நம்ம இந்த ஊழியத்தில் 31 வருஷம் வந்திருக்கோம். நீங்க சாந்த குணம் உள்ளவர்களா இருக்கணும். ஒரு டிரான்ஸ்லேஷன் ஜென்டில் ஸ்பிரிட், இன்னொரு இடத்துல ஃபோர்பியரிங் ஸ்பிரிட், பிறரை தாங்கி நிற்கிற ஒரு ஆவி, மீக்னஸ் தாழ்மையுள்ள ஒரு ஆவி, மாடரேஷன் நம்ம எல்லாத்தையும் சகிக்கிறவர்களா இருக்கணும். Gentle, forbearing, meekness, graciousness, tolerant, magnanimity, reasonable, considerate. ஆமென். நமக்குள்ள ஒத்து போகாத போது கூட அதை கோபத்தோடு கையாளாமல் சாந்த குணத்தோடு கையாளுகிற திறன். எனக்கும் உங்களுக்கும் ஒத்து போல, அதை முரட்டுத்தனமா மாத்திராம பிரியும் போது கூட எப்படி பிரியணுங்க? நீங்க யாரும் என்னை விட்டு போக மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை. அப்படி போறீங்கன்னா கூட நான் உங்களுக்காக ஜெபிப்பேன், நல்லா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பவுமே பிக்கி பெட்டி, எப்பவுமே சீக்கிரம் கோபம் வர்றது, இரிட்டேஷன், பார்த்தாவே எரியுறது, சண்டை போடணும்னு தோன்றது, ஷார்ட் டெம்பர், மூக்காண்ட கோபம். இயேசுவின் நாமத்தில் அது கீழே இறங்கி போவதா. உங்க கூட வாழ்ந்தவங்க 50வது வருஷத்துல சொல்லணும், என்ன மனுஷன் அவரு அப்படி சொல்றது நல்லா இருக்குமா? இந்த பேய் கூட 50 வருஷம் நோ. என்ன குணம்? நிலையாய் நிற்பதற்கு அவர் கொடுக்கிற அறிவுரையில ஒன்று, கர்த்தருக்குள் நீங்க நிலைச்சிருக்கணும்னா நீங்க ரெஸ்டடா இருக்கணும். உங்களுக்கு என்ன ஸ்பிரிட் இருக்கணும்? சாந்த குணம் இருக்கணும். ஜனங்கள் அதை காணட்டும். இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். இயேசு எப்படி தெரியுமா சொன்னார் தன்னை பத்தி? 11ஆம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் 28-29, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அடுத்த வசனம், Take my yoke upon you and learn from me, for I am gentle and humble in heart, and you will find rest for your souls. பக்கத்துல நிலைச்சிருக்கணுமா? சாந்த குணமும் தாழ்மையுள்ள ஆவியும் இந்த வருஷ கடைசியில கர்த்தர் உங்க எல்லாருக்கும் தருவார். எல்லாத்துக்கும் சண்டை போடக்கூடாதுங்க. சாந்த குணம் நமக்கு எல்லாருக்கும் தேவை. நான் இதில் நிலைச்சிருப்பேன், காரணம் கர்த்தர் எனக்கு சமீபமா இருக்கிறார். பக்க சொல்ல, அவர் என் கூடவே இருக்கிறார்.